இன்றைக்கு கேஎஸ் கிச்சனில் அரைச்ச மீன் குழம்பு அதை எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம். இப்போ நாங்கள் விளமீன் வாங்கி கழுவுறோம். மஞ்சள் உப்பு எல்லாம் போட்டு வடிவாக கழுவுறோம். இப்போ நான் மீன் கழுவி எடுத்துட்டேன். கல் உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணி வைக்க போகிறேன். உப்பு, கல் உப்பு, மஞ்சத்தூள் கொஞ்சம், புளி, கரைச்ச புளி எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி வைக்க போகிறேன். அதுக்கு தேவையான மல்லி, சின்ன ஜீரகம், காஞ்ச மிளகாய், வெங்காயம், அரை முடி தேங்காய், கரைச்ச புளி, உள்ளி, மிளகு, மஞ்சத்தூள், கல்லுப்பு. நான் இந்த டேபிள் ஸ்பூனால் ஆறு தரம் எடுக்கிறேன் மல்லி. ஸ்பூன் வச்சு ஒரு ஸ்பூனும் இதால் அரை ஸ்பூனும் நச்சு தான் போடுறேன். ஒரு டீஸ்பூன் மிளகு எடுக்கிறேன். உங்களுக்கு உரைப்புக்கு ஏற்ற மாதிரி மிளகாய் எடுங்க. சரி, இதை அரைச்சி எடுத்துட்டேன். இப்போ நான் இதை அரைக்க போகிறேன். இப்போ இதை நான் அரைச்சி எடுத்துட்டேன். அரைச்சி நான் அரிச்சு போட்டு இப்போ திருப்பி இதை அரைச்சி எடுத்துட்டேன். இதுக்குள்ள நான் வெங்காயம் உள்ளியும் போட்டு அரைக்க போகிறேன். ஒரு பூடு உள்ளி எடுத்து நான் உள்ளி போட்டு அரைக்க போகிறேன். வெங்காயத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணி அரைக்க போகிறேன். தண்ணி ஆட் பண்ணி அரைப்போம்.
இப்போ அரைச்சி வந்துட்டு நான் இப்போ அந்த மஞ்சத்தூள் ஆட் பண்ண போகிறேன். நான் அதில் ஒரு டீஸ்பூனில் அரிவாசி எடுக்கிறேன் மஞ்சத்தூள். அரைச்சி போட்டு இப்போ நான் அரைச்ச கறிக்கு பால் புழிஞ்சு எடுத்தேன். இது முதலாம் பால், இது ரெண்டாம் பால். கொஞ்சம் உள்ளி வெட்டி எடுத்துருக்கிறேன், வெங்காயம், நல்லெண்ணெய், அரைச்ச கூட்டு, நல்லெண்ணெய் ஊற்றுறேன். இப்போ நான் உள்ளியும் வெங்காயத்தையும் வதக்க போகிறேன். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கி வந்துட்டுது. மேலே நான் புளி விடுறேன். இனி இந்த அரைச்ச கூட்டை கரைச்சி போட்டு நான் உப்பு போட போகிறேன். நான் கல் உப்பு எடுத்துருக்கிறேன், கல் உப்பு போடுறேன். இப்போ இதுக்கு ரெண்டாம் பாலை நான் விட போகிறேன். ஒரு ஒரு கொதி வரட்டுக்கும் இப்போ மூடி விடுவோம். ஒரு கொதி வந்த ஒரு மீனை போட சரியாக இருக்கும். இப்போ கறி கொதிச்சு வந்துட்டு இந்த முதற் பாலையும் இதுக்குள்ள விட்டுட்டு இப்போ குழம்பு கொதிச்சு வந்துட்டு நான் இப்போ மீனை போட போகிறேன். சில பேர் வெந்தயம் சேர்க்குறாங்க, ஆனால் நாங்கள் வெந்தயம் சேர்க்கிறதில்ல. எங்களுக்கு தேவையான அளவு தான் உரைப்பு போட்டிருக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு கூட உரைப்பு வேணுமென்னா கொஞ்சம் கூட காஞ்ச மிளகாய் ஆட் பண்ணலாம். அரைச்ச குழம்பு ரெடி ஆயிட்டுது. அரைச்ச குழம்பு ரெடி ஆயிட்டுது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க, நல்லா இருக்கும். எங்களோட கேஎஸ் கிச்சன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.